வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஓபிஎஸ்ஸின் மாஸ்டர் பிளான் அதிர்ந்து போன எடப்பாடி, இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையின் தோல்வி பெரும் வகையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவின் தலைமையை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இருந்த ஓபிஎஸ்ஏ ஒரு கட்டத்தின் மேல் அதிமுகவை மீட்டெடுப்பதை விட காப்பாற்றுவது சிறந்தது என்ற ஒரு நோக்கத்தில் இருந்து கொண்டிருந்தார். காரணம் என்னவென்றால், எப்படியும் வழிக்கு வரமாட்டார்கள், இப்படிதான் வழிக்கு வர வேண்டும் என்ற ஒரு சூழலை ஒரு சில விஷயங்களை செய்து அவர் ஒரு பிளானை போட்டு அதை எக்ஸிக்யூட் செய்து கொண்டிருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்றே கூறலாம். அதில் முதற்கட்டமாக வைத்திலிங்கம் மனு மற்றும் இருக்கக்கூடிய ஜேசிடி பிரபாகரன், புகழேந்தி மற்றும் கே சி பழனிசாமி என்ற கூப்பா கிருஷ்ணன், இது போன்று வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான புள்ளிகள் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவில் இணைய வேண்டிய ஒரு சூழலை வந்து தொடர்ந்து நடத்தியிருக்கார்கள். அதற்கான காரணம் என்னவென்று பார்க்கும்போது, மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கைப்பற்றுவதற்கான விஷயம். இவர்கள் முதல்ல அதிமுகவில் போனாங்கன்னா அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ்க்கு வேலை பார்க்க யாருமே வந்து மோஸ்ட்லி அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா முன் வர மாட்டாங்க. வராங்க அப்படி இப்படி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பதவி போயிடுமோ அதை போயிடுமோன்றது நோக்கத்தில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி பின் பின்வாங்கல் என்பது இருக்குது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது அது மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் ரீதியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து நம்ம முன்னெடுக்க முடியும். அதற்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்ட பொழுது நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு சில பிளான்களை வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களுடன் வந்து போட்டார். ஸோ அதன் முன்கூட்டியே தான் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக இப்பொழுது ஆலோசனை கூட்டம் வந்து நடந்து முடிந்தது. நீங்கள் எல்லாரும் வந்து ஊடகத்தளம் மூலமாகவோ நம்ம சேனல்கள் மூலமாகவோ வந்து பார்த்திங்கன்னா அங்கே நடந்த தகவல்களை நம்ம வந்து வெளியிட்டிருந்தோம். இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் விதத்தில் அதிமுகவின் தலைமையை கைப்பற்ற பல கட்ட முயற்சிகளை தொடர்ந்து ஈடுபட்டிருந்த ஓபிஎஸ் இப்பொழுது அதிமுகவுக்குள் போக தான் வந்து பார்த்திங்கன்னா முயற்சிகளை வந்து கையாண்டுட்டு வராரு அப்படின்றதே வந்து சொல்லப்படுகிறது. குறிப்பாக வந்து சொல்ல வேண்டும் என்றால் அதிமுகவில் சசிகலா ஒரு பக்கம் முயற்சிகள் இருந்தால் ஓபிஎஸ் அதை விட அதிகமான முயற்சியில் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இறங்கி வேலை பார்த்து கொண்டிருக்கிறார் என்றே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் மெஜாரிட்டி லெவலில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவை கைப்பற்றக்கூடிய சூழல் என்பது நெருங்கிவிட்டது. அதிமுகவுக்கென்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடிவு காலம் என்பது பிறந்து விட்டது. அதிமுகவை இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யாராலும் வந்து பார்த்திங்கன்னா பின்வாங்கலோ இல்லை அழிப்பதற்கோ வந்து பார்த்திங்கன்னா முடியாது. அந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவிலான அரசியல் முன்னெடுப்பை வந்து ஓபிஎஸும் சரி சசிகலா அவர்களும் எடுக்கிறார்கள். தலைமை மாற்றினால் போதும், ஒட்டுமொத்தமாகவே அதிமுகவின் தலைகீழ் மாற்றமே நடந்துவிடும் அப்படின்றதான் வந்து இருவர்கள் இருவர்களுடைய ஒரு கண்ணோட்டமாக பார்க்கப்படுகிறது. அதனால் பொறுத்து வந்து பார்ப்போம் அதிமுகவின் தலைமைக்குள் என்ன நடக்கப் போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு தெரிய வரும், புரிய வரும் மக்களை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி நீங்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.